ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலில் 28 பேர் பலி. ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் என்ற பயங்கரவாத அமைப்பு பொறுப்பேற்பு. பஹல்காமில் துப்பாக்கிச்சூடு நடத்திய 4 பேரின் புகைப்படம் வெளியீடு. தீவிரவாதிகளை பிடிக்க ராணுவத்தினர் தேடுதல் வேட்டை. பஹல்காம் தாக்குதல் நடைபெற்ற இடத்தில் நடுவண் அமைச்சர் அமித்ஷா ஆய்வு. பயங்கரவாதிகள் ஒருபோதும் தப்ப முடியாது என திட்டவட்டம். என்எல்சிக்கு எதிரான போராட்டத்தின் போது anbumani ramadoss மீது பதியப்பட்ட வழக்குகளை ரத்து செய்தது சென்னை உயர்நீதிமன்றம். அமைச்சர் பதவி வேண்டுமா பிணை வேண்டுமா என செந்தில் பாலாஜி முடிவெடுக்க திங்கட்கிழமை வரை உச்சநீதிமன்றம் காலக்கெடு. துணைவேந்தர்கள் மாநாடு விவகாரத்தில் தமிழக அரசுடன் எந்த அதிகாரப் போட்டியும் இல்லை என ஆளுநர் மாளிகை விளக்கம். தமிழகத்தில் 26ஆம் தேதி வரை இயல்பை விட 3 டிகிரி செல்சியஸ் வெப்பம் அதிகரிக்கும் என வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை. காவல் சார் ஆய்வாளர் நியமனத்தில் தொடரும் குழப்பத்துக்கு முடிவு கட்டுமாறு தமிழக அரசுக்கு மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். மேட்டுப்பாளையம் அருகே சிறுமுகை வனப்பகுதியில் நோய்வாய்ப்பட்ட காட்டு யானைக்கு வனத்துறையினர் இரண்டாவது நாளாக சிகிச்சை. ஆம்பூர் அருகே பழவணிகரின் வீட்டில் 5.5 பவுன் தங்கம் 50,000 ரூபாய் திருட்டு. கொள்ளையர்களுக்கு காவல்துறை வலைவீச்சு.